அம்மா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
என்ன செய்ய போறீங்க? என்ன குழம்பு இன்னைக்கு?
மீன் குழம்புண்ணா.
மீன் குழம்பா? என்ன மீன்?
கவலை மீன்.
கவலை மீனா?
ஆமாம்.
கவலை மீன்னா ஓ, கடல்ல நீங்க காசு வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆமாம், காசு கொடுத்து வாங்கி.
காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தீங்க. சரி சரி. எங்க என்ன ஊர் நீங்க?
நாங்கள் கோட்டுப்பாறை.
கோட்டுருபுரம்.
ஆமாம்.
கோட்டுருபுரம் நரிக்குறவரா?
நரிக்குறவர்.
சரி, ஓகே ஓகே. எப்படி மீன் குழம்பு வைக்கிறீங்கன்னு பார்க்கலாமா?
பார்க்கலாங்க.
ஓகே. உங்க பேரு?
சித்ரா.
சித்ராவா? Okay okay okay. Okay, சரிங்க, பார்க்கலாம். நீங்கள் பரவாயில்ல, நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் மீடியமாக தான் ஊற்றிருக்கீங்க.
இன்னும் ஊற்றுவேன், நான் இவங்க சாப்பிட மாட்டாங்க.
அப்படியா? அப்படியா? ஏன்னா அவங்க நந்தினி கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மி தான் இது. ஆமாம் ஆமாம். சில பேர் நிறைய ஊற்றுறாங்க எண்ணெய்.
நாங்களும் நிறைய தான் ஊற்றுவோம்.
ஆஹா, பசங்க இருக்கிறதால.
கொஞ்சம் பசங்க சாப்பிட மாட்டாங்க எண்ணெய் பொருள்ல.
ஓ சரி சரி சரி.
சில பேர் வெந்தயமெல்லாம் போடுவாங்க, நாங்கள் போட மாட்டோம். அது கசப்பு தெரியும்னு சொல்லி போட மாட்டோம்.
வெந்தயம் நீங்கள் போட மாட்டீங்களா?
அதெல்லாம் போட்ட உடம்புக்கு நல்லது, எங்கள் பசங்க திட்டுவாங்க.
ம் ம் ம்.
அதனால.
சரி சரி. இப்போ மீன் குழம்பு என்னதான் நீங்கள் போடுவீங்க? தக்காளி, வெங்காயம், வேற என்ன போடுவீங்க?
தக்காளி, வெங்காயம், ஆச்சி மிளகாத்தூள், புளி.
ஆச்சி மிளகு, புளி, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஓகே. அது கூட இந்த மாங்காய், முருங்கைக்காய் அந்த மாதிரிலாம் ஆட் பண்றாங்க சில பேர்.
சில பேர் போடுவாங்க, நானும் போடுவேன் மாங்காய்.
ம் ம்.
கொஞ்சம் மாங்காய் இப்போ நல்லா இல்லை, பார்த்தேன்.
ஓஹோ, சரி சரி சரி. மாங்காய் கிடைக்கலையா?
மாங்காய் கிடைக்கல, பைத்திடுச்சு.
ம் ம் ம். சரிம்மா, என்ன வியாபாரம் பண்றீங்க?
நாங்களாம் water can, plastic.
Water can plastic தானா?
ஆமாண்ணா.
சரிம்மா. உங்களுக்கு வீடெல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்களா?
வீடெல்லாம் முதல்ல சின்ன சின்ன வீடு தான் கலைஞர் கட்டி கொடுத்தாங்க.
ம் ம் ம்.
அப்புறம் எல்லாம் பள்ளமாக இருக்குதுன்னு சொல்லி மேடு போட்டு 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 எல்லாம் கொஞ்சம் சின்ன சின்னதாகி போச்சு.
ஓ, இந்த அவங்க கட்டி கொடுத்த வீடு இந்த வீடு தானா?
ஆமாம் ஆமாம்
இது உங்க பின்னாடி அந்த வீடு தானா? அந்த வீடு தானா? பூசா கூட இருக்கு. இது வந்து அப்ப எம்ஜிஆர் கட்டின வீடு தான்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் திருப்பி எதுவும் யாரும் கட்டல. இப்போ இவங்க உங்க வீடு தான் நீங்களே கட்டியிருந்தானா?
இது நாங்கள் தான் இப்போ 5 லட்சம் கடன் வாங்கி அப்படியே கட்டினது.
நீங்களே கட்டியிருந்தீங்க. ஓஹோ, கட்டினீங்க. சரி சரி. உங்களுக்கு எத்தனை பசங்க? ரெண்டு பேரா?
3 பொண்ணுங்க தான்.
3 பொண்ணுங்களா?
ஒன்று ஆற்காட்டு வாலாஜியில் கட்டி கொடுத்துருக்குறேன், ஒரு பொண்ணு திருவாம்பூரில் கட்டி கொடுத்துருக்குறேன், ஒரு பொண்ணு கேட்டிருக்காங்க.
ஆ ஆ. ம் ம். கேட்டிருக்காங்களா?
ஆமாம், இந்த ஊரில் தான் கேட்டிருக்காங்க.
சின்ன பொண்ணு. ம், சரி. என்னென்ன படிச்சிருக்காங்கப்பா 3 பேரும்?
பெரிய பொண்ணு 10வது முடிச்சிருக்கிறா, சின்ன பொண்ணு 8வது, இவ 7வதுல நின்றுட்டான்.
ம். 7வதுன்ட்டாங்க.
இந்த கொரோனா வந்துச்சுல்ல, அதனால தடை போட்டு போவாமே அப்படியே இருந்து அப்படியே நின்றுட்டாங்க.
ஆ. ம் ம். நின்ட்டாங்களா? ஆ ஆ ஆ.
காரத்துக்கு ஆச்சி பொடியா? ஆச்சி பொடியும் பச்சை மிளகாவும் போடுறீங்க.
ஆமாம், பச்சை மிளகா அது போட்டெல்லாம் ரொம்ப காரமாக தான் இருக்குங்க.
காரமா இருக்குல்ல? இங்க கோட்டூர் எத்தனை பேர் இருக்கீங்க நம்ம ஆளுங்க? இங்க 150 வீடு இருக்குங்களா?
இங்கே 150 வீடு இருக்குங்க. ஆ,
எல்லாம் இந்த வாட்டர் கேன்ல பிளாஸ்டிக் வேலை செய்யறாங்க.
அந்த மணி வியாபாரம் பாதி பேர் பண்ணுறாங்க.
ம்
எல்லா வியாபாரம் தான் எல்லாம் செய்கிறாங்க. நம்ம எது எது தோணுதோ
இந்த கார்பரேஷன்ல வேலை செய்யறாங்க போலி, கார்பரேஷன்ல வேலை
ம் ம்
ஆ
செய்யறாங்க.
கார்பரேஷன் வேலை சார். யாராச்சும் படிச்சுட்டு வேலைக்கு போறாங்களா?
போகிறாங்க போகிறாங்க.
கம்பெனிக்கு போறாங்களா?
கம்பெனிக்கெல்லாம் இல்லைண்ணா.
ஆ ஆ ஆ.
இந்த கார்பரேஷன் குப்பை எடுக்கிற வேலை, கார் ஓட்டுற வேலை,
அந்த வேலைக்கு தான். இல்ல படிச்சுட்டு வெளியே கம்பெனிக்கு ஏதாச்சும் ஒரு கவர்மெண்ட் வேலை அந்த மாதிரி என்ன போறாங்களா?
அந்த மாதிரி வேலை இல்லை.
யார் யாரும் இல்லை, கவர்மெண்ட் வேலைக்கு யாரும் போல.
இங்கே யாரும் இங்கே அவ்வளோ
ஓஹோ,
படிக்கல.
படிக்கலைண்ணா, அவ்வளோ படிக்கல.
அவ்வளோ படிக்கல நீங்க. அதிகமா படிச்சவங்க யாரு இங்க
இங்கே அதிகமாக படித்தவங்க அந்த லைனில் இருக்காங்க. தலைவர் பேர் வர மாட்டேங்குது.
இருக்காங்களா? அதிகமா படிச்சாலும் இந்த வேலை, மணி வேலை, இந்த கார்பரேஷன் வேலை தான் செய்யறாங்க. வெளியே கம்பெனிக்கு போய் வேலை செய்யறது, கவர்மெண்ட் வேலையெல்லாம் போல.
கம்பெனி எல்லாம் இல்லை,
கவர்மெண்ட் வேலை யாரும் வாங்கல படிச்சிருந்தோம் இல்ல?
ரொம்ப லாங் லாங்காக படிச்சிருக்காங்க அவங்க.
ம் ம் ம்
அவங்கெல்லாம் இங்கே வர சான்ஸ் இல்லை.
ம் ம்
நம்ம ஊரில் இனிமேல் தான் படித்தது அந்த பசங்கெல்லாம்.
படிக்க வைங்கன்னா ஏன் உங்க பொண்ணு பெரிய பொண்ணு 10வது, அதுக்கப்புறம் சின்ன பொண்ணு 8வது 7வது கம்மி பண்ணிட்டீங்க.
போக மாட்டிருக்காங்க.
போக மாட்டாங்களா?
நான் எவ்வளோ அடிச்சு பாத்தி ஆச்சு, அவங்க போய் படிக்க மாட்டிருக்காங்க.
ஆ ஆ ஆ. படிக்க மாட்டாங்களா?
நம்ம ஊர்ல வந்து நம்ம
ஆ,
ம் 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 ம்
பசங்களா போவோம், தெத்து விடுவோம். இப்போ இங்க என்னன்னாக்கா மிஸ்ஸே வந்து இங்க திட்டிட்டு போவாங்க.
இங்கே சரியா பாடம் சரியா உங்களுக்கு மண்டையில் ஏற மாட்டேங்குது.
மண்டல ஏறு.
ஏறும். அதாவது தினமும் போனா ஏறும்.
இந்த ஃபோன் வந்ததுலேருந்து ஆ
அதாவது ஒரு நாள் போறது, 2 நாள் நிக்கிறது, 3வது நாள் போறது, அந்த மாதிரினா மண்டையில ஏறாது. தினமும் ஸ்கூலுக்கு போனாதான் அந்த படிப்பு ஏறும்.
நல்லா தான் அமுச்சுக்கொண்டே இருந்தேன். இந்த கொரோனா வந்து ஸ்டாக் ஆகி நில்லு அப்படியே நின்றுட்டாங்க.
ம் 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 நின்ட்டாங்க. ம். படிக்க வைங்க, பேர பசங்க படிக்க வைங்க. படிக்க வச்சு நல்லா ஒரு கம்பெனிக்கு ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணுங்க.
அதனால தான் நம்ம பணம் கட்டி அது மாதிரி படிக்க வைக்கிறதுக்கு பார்க்குறோம்.
ம். படிக்க வைங்க, படிக்க வைங்க.
ஆ, இப்போ எல்கேஜியில் சேர்த்து சொல்லியிருக்காங்க,
ம் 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 ம்
சேர்த்துணும். அதனால தான்.
ம். தக்காளி பெருசு பெருசா போடுறீங்க, வதங்கணும்.
ஆ, இல்லை, சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன்.
ஓஹோ. இப்போ உங்களுக்கு கேஸ் உள்ள கிச்சன் தனியா இருக்கு உங்களுக்கு இருக்குல்ல? இங்க சமைக்கிறதா வெளியே வச்சு சமைக்கிறீங்க?
ஆ, இருக்குண்ணா. ஆமாம் ஆமாம், உள்ளதான் இருக்கு.
மற்றபடி கிச்சன்லாம் உள்ள இருக்கு உங்களுக்கு. ஓகே, சரிம்மா. இப்போ நீங்க வியாபாரத்துக்கு, மணி வியாபாரத்துக்கு என்னென்ன ஊருக்கு போறீங்க?
இங்கே பெசன்ட் நகர் தானே?
பெசன்ட் நகர் பீச்சுக்கா?
பெசன்ட் நகர் எங்கெங்கே திருநா சீசன் வருமோ அங்கெல்லாம் போவாங்க.
ம் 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 ம்.
மயிலாப்பூர், சிரம்பூர், பெசன்ட் நகர், அது மாதிரி கிட்ட கிட்ட இருந்ததை போவாங்க.
கோயில் திருவிழானா போவீங்க.
ஆமாம், பீச் பக்கம் டெய்லி ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை அப்படி போவாங்க.
எல்லாம் பீச் பக்கம் போவீங்களா? ம் ம். கடை கொடுத்துருக்காங்களா? நீங்க அப்படியே
இல்லை, கடையில் நான் இது மாதிரி இதில் தான் ஆ அப்படியே போட வேண்டியதுதான்.
அப்படியே உட்காந்து அங்கே உட்காந்துருவீங்களா? ஓ, சரி சரி. உங்களுக்கெல்லாம் இப்பெல்லாம் அந்த எதுவும் அங்கே தொந்தரவு இல்லைல்ல? ஏன்னா வரவங்க பிரச்சனை பண்றவங்க
பிரச்சனை இங்கெல்லாம் அவ்வளோ இல்லை.
அவ்வளோ இல்லை.
ஆ
ம். வியாபாரத்துக்கு போறதுல உங்களை நல்லா ட்ரீட் பண்றாங்களா? டீசெண்டாக பேசுறாங்க, போறாங்க வராங்களா?
ஆ, டீசெண்டாக பேசுவாங்கண்ணா.
சரி சரி சரி.
போடுங்க போடுங்க, அரிசி போடுங்க. உங்களுக்கு எல்லாம் ரேஷன் கார்டெல்லாம் வச்சுக்கிறீங்களா? நீங்கள் ரேஷன் கார்டெல்லாம் இருக்கா?
ரேஷன் கார்டு, ஆதார்
எல்லாம் இருக்குது.
இன்னைக்கு தான் எண்ணெய் ஊற்றிருக்கிறாங்க, எண்ணெய்
கார்டு
ஓஹோ.
வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அதெல்லாம் இருக்குண்ணா.
ம் ம் ம்.
இப்போ அதில் பாமாயில தான் செய்கிற குழம்பு.
அந்த பாம்பாயில் தானா?
அது இல்லை, அது வந்து என்ன ஒரு வாரம் வரும், 2 நாள் 3 நாள் ஒரு வாரக்குள்ள வரும்.
சரி சரி, நல்லா இருக்கும். ஆ, 1 லிட்டர் ஆச்சு. எத்தனை நாள் வரும் உங்களுக்கு?
நான் 2 நாள்ல 2-3 நாள் ஆயிடும் எனக்கு. பாமாயில் தான் நிறைய ஊற்றி விடுவேன்.
அதுவா? ஆ ஆ. ஐயோ, 1 லிட்டர் ஆச்சு அது. நாங்களாம் 5 நாள் ஓட்டுவோம் வச்சு.
2-3 நாள் வரும்ண்ணா.
அப்புறம் அதுக்கப்புறம் வந்து அந்த ரீஃபண்ட் ஆயிலு, அந்த கோல்டு வின்னரு
ஆ ஆ ஆ. எங்களுக்கு வந்து 15 நாள், 15 நாள், 20 நாள் நான் சொல்லுவோம் அதை வச்சு. 1 லிட்டர் வச்சு ரொம்ப கம்மியாக தான் நாங்கள் என்ன.
கொஞ்சமாக ஊற்றுவாங்க, நாங்கள் கொஞ்சம் நிறையா அது இருந்தால் தான் எங்களுக்கு ருசியாக தெரியும்.
ஆமாம் ஆமாம், ருசியாகுது. நீங்கள் வேலை செய்கிறீங்க, நீங்கள் எல்லாம் ஓடி ஆடி வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் இதுவாகிடுது. பட் நாங்களாம் உட்காந்துட்டே வேலை செய்யறதுக்கு எங்களுக்கு செட் ஆகாது அவ்வளோ என்னெல்லாம்.
எங்க அதுல கூட உடம்பெல்லாம் உப்பி போன மாதிரி இருக்குது. நான் எங்க சுசுபாத்துக்கு காயத்தை தேலாத்தையும் காத்து
ஆ ஆ ஆ.
அதான் உடம்பு
ஜாட விழுந்து
ம்
இது ஆயிடும்,
உடம்பு
ம்.
கொழுப்பு சத்து ஆயிடும். அதனால
சரிம்மா, நீங்கள் என்னம்மா உங்களுக்கு என்ன விரும்பி நீங்கள் சாப்பிட்ற உணவு என்னம்மா? இதுதான் இந்த சாப்பாடு தான் நாங்கள் விரும்பி சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச உணவுனா என்ன?
புறாக்கறி, அணில் அது மாதிரி தான் கொஞ்சம் எங்களுக்கு ரொம்ப.
ஆ ஆ ஆ. இந்த புறா கறி, அணில், அதாவது உங்க பாரம்பரிய உணவு அதுதான்.
ஆமாம்,
அதான் உங்களுக்கு
அதான் எங்களுக்கு
அதுதான். ஏன்னா இப்போ
பிடிக்கும் நல்லா.
ஹெல்த்தான உடம்பு.
முதல்லலாம் அது சாப்பிட்டு சாப்பிட்டு செழிச்சு போச்சு.
ம் ம் ம்.
இப்போ அது வருஷத்துக்கு ஒரு வாட்டி கூட கிடைக்க மாட்டேங்குது.
கிடைக்க மாட்டேங்குது இல்லை இப்போ அது
அது எங்க
ஏன்னா அது தடை பண்ணிட்டாங்க.
அடிக்கக்கூடாதுன்னு வேற அதை தடை பண்ணிட்டாங்க. தடை பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அதுதான் வந்து உங்களுக்கு நான் நல்லா பிடிச்ச உணவு.
இப்போ சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை அப்படி சாம்பார், ரசம், ஏன்னா சாமியெல்லாம் கும்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிட்டோம்.
ம். ஆ. ம் ம் ம். அப்படிங்களா? ஓஹோ. ஆ ஆ.
முதல்லனா அப்படி இல்லை, டெய்லி கவுசு தான் சாப்பிடும். கவுசு இல்லாமல் சோறே போவாது.
ஆமா, இப்போ சாமியெல்லாம் கும்பிடும்போது கவி சார மாட்டீங்க.
இப்போல்லாம் சாமி கும்பிட்றோம், அதனால அன்னைக்கு கவுசு செய்ய மாட்டோம்.
ஆ ஆ. செய்ய மாட்டீங்க. ஓஹோ, சரி சரி சரி.
அதனால தான்.
பரவாயில்ல, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இப்போ டெவலப் ஆகி முன்னேறி வரீங்க, மாறிங்க மாறுறீங்க.
மாறிட்டோம். பாதி பேர் மாறிட்டாங்க, பாதி பேர் மாறல.
பரவாயில்ல பரவாயில்ல. பாதி பேர் மாறல. ஆ. ம்.
அதனால தான்.
அதுதான் மாறி வரணும். மாற்றம் வந்து படிப்புல, கல்வியில இருக்கணும். நிறைய படிக்க வைக்கணும் பசங்களை. படிக்க வச்சாதான் வந்து மாற்றம் சீக்கிரமா வரும். நீங்க மாறி இருக்கீங்க, பாராட்ட விஷயம் தான்.
எல்லாம் சில பேர் பெருமாள் கும்பிட்றவங்க இருக்காங்க, பிள்ளையார் கும்பிட்றவங்க இருக்காங்க.
ம் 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 ம். ம் ம் ம்.
காளி அதெல்லாம் கும்பிட்டா சாப்பிடலாம்.
ம் ம்.
நம்ம பெருமாள் கும்பிட்றவங்க அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, அது தடை.
சாப்பிடக்கூடாது. ஆமா ஆமா ஆமா.
அது கொஞ்சம் அன்னைக்குன்னு பார்த்து கவுசெல்லாம் ஊற்றி சாம்பார், ரசம், அப்பளம், கூட்டு அது மாதிரி செய்வோம்.
ம் ம் ம். அது மாதிரி சாமி கும்பிடுவீங்க. Okay okay. கவுச்சினாக்கா அந்த மாதிரி கறி, சிக்கன், மட்டன், மீன் இந்த மாதிரி தான்.
அது மாதிரி தான் செய்வோம்.
அந்த மாதிரி தான் செய்வீங்க.
இப்போல்லாம் புறா இதெல்லாம் எங்கே கிடைக்கிது?
ஆ ஆ ஆ, ஆமா.
உண்டிகோல் அடிக்கக்கூடாது, துப்பாக்கி சுடக்கூடாது.
சுடக்கூடாது. ஆமா ஆமா. ஓ ஆ. அதனால இப்போ நீங்க எங்களை மாதிரி ஆயிட்டீங்க. சிக்கன், மட்டன் அந்த மாதிரி காசு இப்போ கொடுத்தா வாங்கணும் கடையில இல்ல?
இந்த நேரத்தில் தான் சிக்கன் குழம்பு செஞ்சோம்.
ஆ ஆ ஆ.
இன்னைக்கு ஏதாவது சாம்பார் அதுதான் செய்யலான்னு பார்த்தோம்.
ம் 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 ம்.
சரி மீன் ஆசை, என் பொண்ணு மீன் என்னைக்கிட்டா கவலை மீன் செய்யுமா, அதனால செஞ்சேன்.
மீன் கேட்டாங்கன்னு மீன் வச்சுட்டீங்க. ம் ம் ம். சரி. ஆனா நீங்க சிக்கன்லாம் நீங்க விரும்பி சாப்பிட மாட்டீங்கல்ல? வேற வழி இல்லாம தான்.
சிக்கன் அந்த நாட்டுக்கோயெல்லாம் நாங்கள் விரும்பி சாப்பிடுவோம்.
ம். சாப்பிடுவீங்க சாப்பிடுவீங்க. ஆ ஆ.
இப்போல்லாம் வளர்க்கறதுக்கு இடம் பத்த மாட்டேங்குது.
ம். ஓ ஆமா, கரெக்ட். இங்க நீங்க என்ன வளர்க்குறீங்க வீட்டுல இப்போ?
இப்போ என்ன பூனை ஒண்டி தான் இருக்கு.
பூனை மட்டும் தான். மற்றபடி கோயிலாம் வளர்க்குறதுக்கு இடம் இல்லை போல இருக்கு, பார்த்தேன்.
கோழி வளர்த்து கொண்டு இருந்தோம்.
ஆ ஆ ஆ.
சண்டை வாங்குது, ஊரு ஊரா போய் சண்டை.
இந்த வீடு வீடாக போய் என்னென்னமோ கலேஜ் பண்ணி.
ஆமா ஆமா ஆமா. வீட்டுக்குள்ள போயிட்டு அடுத்த வீட்டுல போயிட்டு பிரச்சனை பண்ணா சண்டை வரும். ஆ ஆ.
பூனைங்க வேற,
மூணே ரொம்ப சண்டை தான்.
சண்டை தான் இல்ல?
அவங்க பாத்திரத்துல எல்லாம் திறந்து சாப்பிட்டு வந்துருந்தா.
இப்போ வந்து கொஞ்சம் அமைதியா இருக்குது. எப்படி ஈவினிங் சாயங்காலம் ஆனா எல்லாம் கூட்டம் அதிகமா வந்துருவாங்களா?
கொஞ்சம் கூட்டமா இருக்கும். வெயில் கொஞ்சம்
வெயில் இல்லை, அதனால
வெயிலுக்கு. ஆமா ஆமா, எல்லாம் வீட்லயே இருப்பாங்க.
அதுக்கோசம்.
கொஞ்சம் வேலைக்கு போறவங்க போயிருப்பாங்கல்ல.
எல்லாம் வெளியே போயிருக்காங்க. இப்போ ஒரு பூஜை ஒன்று நாவலூர்ல நடக்குது, செம்மஞ்சேரியில.
நாவலூர்லையா? என்ன பூஜை?
ஆ, செம்மஞ்சேரி.
ஆடு
செம்மஞ்சேரிலையா?
ஆ, அங்கே
வெள்ளாட்டு கடை வெட்டுறது.
ஆட்டுக்கடை உங்க ஃபங்க்ஷன்.
ஃபங்க்ஷனுக்கு பாதி பேர் போயிட்டாங்க.
ஓ பரவாயில்ல, நல்லா சுத்தமா செய்றீங்க. நல்லா அடுப்புலாம் பார்த்தீங்கன்னா நல்லா பக்காவா தொடச்சி நல்லா ஒயிட்டா வச்சுருக்கிறீங்களே.
டெய்லி டெய்லி கிளீன் தான் பண்ணிடுவேன்.
அப்படி துடைப்பீங்களா? சரி சரி சரி.
நம்ம வீடு நம்ம தான் சுத்தம் பார்த்துக்கொள்வோம்.
நம்ம சுத்தமா வச்சிருந்தோம். கரெக்டு தான், கரெக்டு தான். பாத்திரம் எல்லாமே நல்லா கரெக்டாக சுத்தமா வச்சுருக்கிறீங்க.
ஆ
சூப்பர். மிளகா பொடி அது அப்படியே ஒரு பாக்கெட் பட்டியலா? காரம் எப்படி சாப்பிடுவீங்க?
ஆ, காரமெல்லாம் சாப்பிடுவாங்க.
காரம் அதிகமாக சாப்பிடுவீங்களா? சாப்பிடுவீங்க. ஆ ஆ.
என் பேத்தி எப்பவுமே வெறும் கஞ்சி சோறு தான்.
அப்படியா?
மீன் வச்சு வெறும் கஞ்சி சோறு தான் சாப்பிடுவான்.
ஆ, கஞ்சி சோறு தான். ஆ ஆ.
காரமே தொட மாட்டான்.
ம் ம் ம்.
ரசம் கூட ஊற்றினாலும் சாப்பிட மாட்டான்.
ஆ, கஞ்சி தானா?
வெறும் கஞ்சி சோறு அவ்வளோ விரும்பி சாப்பிடுவான்.
ஆ.
அது வருகை ஜாஸ்தி தேखावा போய்.
மீன் குழம்பு செய்யறது ரொம்ப ஈஸி இல்ல?
ஆ, மீன் குழம்பு ஈஸி தானே.
ரொம்ப ஈஸி தான். புளி கரைச்சி ஊற்றி கொதிக்க வச்சுன்னா மீன் போட வேண்டியதுதான்.
ஆ,
நான் செஞ்சதோட உங்க செய்யறதோட நான் செஞ்சது நல்லா இருந்துச்சா?
ம், எல்லாமே நல்லா செய்றீங்க. ஒரே மெத்தடு தான், இடம் தான் வேற வேற. என்ன ஒண்ணு, நீங்க இன்னும் கூட எண்ணெய் அதிகமாக ஊத்துனீங்க. ஆமா.
ஓகே, சுத்தேல் நல்லா.
போல தேவை கம்மியான இருக்காது.
ஆ,
தேவை அதிகமான இருக்காரு.
கேஸ் எல்லாம் புக் பண்ணி எடுத்துறீங்களா?
ஆமாண்ணா.
புக்கு கேஸ் புக் இருக்குல்ல?
ஆ, கேஸ் புக்கிங் பண்ணிடும். என் பொண்ணு பண்ணிடும்.
ஓ சரி சரி சரி.
எனக்கு அவ்வளோ தெரியாது.
ம் ம் ம்.
அது கையில் கொடுத்தா எல்லாமே பண்ணிடுவாங்க.
பண்ணிடுது. சரி சரி சரி. இனி எல்லாமே மணி வியாபாரம் தான். என்னன்னைக்கு போவீங்க மணி? சனி ஞாயிறு தானா?
சனி ஞாயிறு தான் போவாங்க.
மற்ற டைம்ல கூட்டம் இருக்காதுல்ல, ஒன்றும் வியாபாரம் இருக்காது.
ஆ, ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமைனா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு இந்த கூட்டமாக வருவாங்களா ஜோடி ஜோடியா குடும்பமோட, அதனால சாப்பிடுவாங்க.
ஆமா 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 ஆமா. ஓ ஓ.
மீதி நாளெல்லாம் காலையில் தான் அவ்வளோ இதுவாக இருக்கும்.
இருக்கு. மணி வந்து மக்கள் உங்க கூட வாங்குறாங்களா? மணிலாம் வாங்குறாங்க.
ஆ, மணி வாங்குவாங்க.
ஆமா, அடுப்பு.
கொஞ்ச நேரம் முடிஞ்சிட்டு இருக்கு.
ஆமா
அடுப்பு வேக ரெண்டு அதனால பக்கம் வெறும் வைப்போம் அசிங்கலாம்.
ஆமா.
இது கேஸ் கொஞ்சம் முடியா போகுது, அதனால சுலுவா வருது. அது வாங்கி 3 மாதம் ஆகி போச்சு.
ஒரு கேஸ் வாங்கினா 3 மாசம் வருதா?
ஆ, எங்க டெய்லி செய்யறது இல்லையா?
டெய்லி செய்யறது இல்லை. இது என்ன, இது நீங்க காலைல சாப்பாடா மதியம் சாப்பாடா இது?
இது காலையில இருந்து இல்லை, டீ இருந்தா ஒரு நாள் ஃபுல்லாக கூட இருப்போம்.
ஓஹோ, இது வந்து இதுதான் மதியானம் ஃபர்ஸ்ட் சாப்பாடு.
இது மத்தியான சாப்பாடு.
இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் சாப்பிட போறீங்க.
ஆமாம்.
டைம் வந்து 12 மணிக்கு மேல ஆயிடுச்சு.
ஆ,
மத்தியானம் சாப்பாடு சாப்பிடும்போது காலைல சாப்பாடு சாப்பிட்றீங்க.
காலைல சாப்பாடு.
நைட்டுக்கு
நைட்டு எப்படி 8 9 ஆகிடும்.
9 ஆயிடும்.
தோசை கீசை வாங்கி அப்படி சாப்பிட்டுடுவோம்.
ஓஹோ, செய்ய மாட்டீங்களா நைட்டு? கடையில் தானா
நைட்டு என்ன செய்யறது, மறுபடியும் எங்கே உக்காந்து செய்கிறது?
செய்யறது? ஓஹோ, சரி சரி சரி. அப்போ டெய்லியும் ஒரு ரெண்டு வாரம் ரெண்டு வாரம் சாப்பாடு சாப்பிடுவீங்க.
ரெண்டு வேளை தான்.
ம்
பாதி பேர் மூணு வேளை வீட்டில் இருந்தால், தனியாக இருந்தால், நிறைய இருந்தால் சாப்பிடுவாங்க.
ம் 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 ம்
நம்மளுக்கு இந்த சாப்பாடு கரெக்டாக வந்துடும் குடும்பத்துக்கு.
கரெக்டாக வந்துடும். ம்.
கிராம்பூரில் நிறைய பேர் போவாங்க வியாபாரத்துக்கு.
நிறைய பேர் வியாபாரம் போகிறாங்களா? இப்போ இங்கே இருக்கிறவங்க என்ன அதிகபட்சம்?
இங்கே ஒரு 4-5 பேர் தான் போவாங்க.
மீதி பேர்லாம் குப்பை வேலை தானா?
ம், குப்பை வேலை ஏதாவது வாட்டர் can பொறுக்கிறது.
ம். நிறைய இப்போ இந்திக்காரெல்லாம் வந்ததால உங்களுக்கு கம்மியாக தான் கிடைக்குதா?
இந்திக்கார இந்த சைடு வர மாட்டாங்க.
இங்கே வரலையா? ஆ ஆ ஆ.
ஆ, இந்த மசாலா வியாபாரம் இப்போ ரொம்ப டிமாண்டாக இருக்குது, விலை இல்லை, எல்லாம் விலை இறங்கி போச்சு.
டிமாண்டாக இருக்கு. ஆ ஆ ஆ. விலை இறங்கி போச்சா?
ஆ, இந்த வாட்டர் can 30 ரூபா போய் கொண்டு இருந்துச்சு, இப்போ 15 ரூபா போகுது.
ஆ. ம். பாதி ஆயிடுச்சு.
ஆ, பிளாஸ்டிக் இது மாதிரி அதெல்லாம் 10 ரூபாய் போச்சு இப்போ.
ஆ ஆ. ஐயோ. ஆ.
எல்லாத்துலேயும் கம்மி பண்ணிட்டாங்க.
ம் ம்.
ஒரு நாளைக்கு 400 ரூபா 300 ரூபா பிடிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டம்.
கஷ்டமாக இருக்குதுல்ல?
ஆ,
பாத்திரம்லாம் ரொம்ப அழகாக இருக்கே. இப்போ பாத்திரம் சமையல் செய்கிறது, சோறு வைக்கிற சாமான் நல்லா தாராளமாக மேலே வாய் பகுதி.
இது டில்லிலேருந்து வாங்கி வந்து கொடுத்தாங்க.
எங்கேருந்து?
டில்லி.
டெல்லி. டெல்லியா?
ஆ, மணி வாங்கும் போது இங்கே கிடைக்காது.
அதானப்பா எங்கே நம்ம ஊரில் அந்த மாதிரி பாத்திரம் கிடைக்கிறது இல்லையே.
இது டில்லிலேருந்து அது அவங்க உக்காந்துருக்காங்க பாருங்க சாமி.
கிடைக்கல. ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கு. ஆ. இந்த மணி வாங்க போகிறவங்க டெல்லி ஆக்ரா போவாங்கல்ல?
ஆ, ஆக்குறா அங்கேருந்து தான் வாங்கி வந்து கொடுத்தது.
ஆ ஆ ஆ.
அது வாங்கி வந்து எப்படி ஆகிப்போச்சு 5-6 வருஷம் மேலே.
நல்லா இருக்கு பாத்திரம். நல்லா நீங்கள் சுத்தமாக தொடச்சி கழுவி வைக்கிறீங்க, அதனால
நம்ம கேஸில் பண்ணுறல அது கருப்பு ஆகாது.
கருப்பாகாது. ஆமாம் ஆமாம்.
அடுப்பில் பற்ற வச்சா அது கருப்பு கரையில் ஆகிடுது.
கறி பிடிச்சி கருப்பாயிடும். ஆமாம் ஆமாம்.
அப்போ கூட நான் வெள்ளையாக பண்ணிடுவேன். அது சபினாலாம் வச்சு கருப்பு இருந்தாலும் எனக்கு பிடிக்காது.
ம் ம் ம். வச்சு தேய்ச்சி நல்லா கைவிடுறீங்க. இப்போ இந்த ஊர்லயே வந்து அந்த இதுவா பாக்குறீங்களா? அந்த சாங்கி அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் பாக்குறீங்களா?
நிறைய பார்ப்போங்க.
நிறைய பார்ப்பாங்க.
ஆ, நிறைய பேர் பார்ப்பாங்க.
அந்த எப்படி பண்றது, இந்த
கால் படும், துணி படக்கூடாது.
கால் பரவக்கூடாது, கை பரவக்கூடாது, துணி பரவக்கூடாது, அதெல்லாம் இங்கேயும்.
பார்த்து யாராச்சும் ஒரு ஆம்பளை உக்காந்துருந்தா எழுப்பி விட்டு தான் போகணும்.
ம். ஓஹோ.
ஆ,
நான் ஒரு ஊருக்கு போயிருந்தேன். வண்டியில டூ வீலர்ல வராங்க. ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்கு வந்தோம்னே அவங்க ஜென்ஸ் ஓட்டி போறாரு, அந்த லேடிஸ்க்கு இறங்கி நடந்து போறாங்க.
ஆமாம், இறங்கி நடந்து யாராச்சும் ஒரு மாமா முறை அது மாதிரி எல்லாம் வந்தால் இறங்கிடணும்.
நடந்து போறாங்க. ஆ ஆ. சரி. ஆனா அதெல்லாம்
அண்ணன் சித்தப்பா முறை அப்படி இருந்தால் பரவாயில்ல.
ஓஹோ, சரி சரி சரி.
ஆ ஆ, மாமா மச்சான் முறை இருந்தால் கொஞ்சம் இறங்கிடணும்.
மாமன் மச்சான் முறையா இருந்தா கொஞ்சம் பார்த்து மரியாதை கொடுக்கணும், இறங்கிடணும்.
அதனால தான்
ம் ம். எதுவும் துணி எதுவும் மேலே படக்கூடாது.
படக்கூடாது, தள்ளி நடந்து போகணும்.
ம் ம் ம். அதெல்லாம் நீங்க எல்லா ஊர்லயுமே அது ஃபாலோ பண்றாங்கல்ல அதெல்லாம்?
எல்லா ஊர்லயுமே அது எங்கள் தாத்தா பாட்டா காலத்துலேருந்தே அப்படியே இருக்கு.
ஆமா ஆமா ஆமா. அப்படியே இருக்குது.
ஆ, அது மட்டும் மாறவே இல்லை, மீதி எல்லாம் மாறிடுச்சு.
ம் ம். மாறுது, மாறிடுச்சு. அப்ப ட்ரெஸ் கொஞ்சம் நீங்க மாத்த வேண்டியிருக்குது இல்ல?
ட்ரெஸ்ஸு அது பாதி பேர் மாறிட்டாங்க, பாதி பேரால முடியல.
மாறாது. ஆ ஆ ஆ. முடியல. ம் ம் ம்.
நிறைய பேர் பார்க்குறோம், உங்க பார்த்த உடனே கண்டுபிடிக்கிறது அந்த Dress தான்.
ஆ,
நீங்க Dress மாத்திட்டீங்கன்னா உங்களை கண்டுபிடிக்க முடியாது.
அங்கே எந்த ட்ரெஸ் மாத்திரம் கண்டுபிடிச்சிடுவாங்க, கண்டுபிடிச்சிடுவாங்க.
கண்டுபிடிச்சிருவாங்கல்ல. அந்த கொஞ்சம் பாஷை கொஞ்சம் பாஷை கொஞ்சம்.
எங்க பாஷை மாற மாட்டேங்குது.
ஆமா ஆமா.
அதுவும் நாங்க சுழுவா பேசுறது இல்லை, கத்தி கத்தி பேசுவோம்.
சத்தம் போட்டு பேசுவீங்க. ஆனா நாங்க போனதுல இங்கதான் கொஞ்சம் சைலண்டா இருக்குது. இந்த டைம்னு நினைக்கிறேன்.
ஆ
போனா ஒரு பேர் சவுண்டா இருக்கும், இங்கதான் அமைதியா இருக்குது.
ஆ.
சொன்ன மாதிரி வெயிலுன்றதால எல்லாம் வீட்டுக்குள்ளே இருப்பாங்க போல இருக்குல்ல.
போகும்போதே ஒரு ஒரு இது ஆகிப்போச்சு, லபோத்து போ லபோத்து போதான் கத்துக்க.
கத்துவாங்க, சண்டை அடிக்கடி.
அது
இந்த கோழி சண்டை தான் இல்ல, கோழி சண்டை, பூனை சண்டை.
அது வேற. எங்களை பார்த்தா நாய்க்கு என்னதான் வாசனையோ, என்ன மாதிரி ட்ரெஸ் புடவை கட்டி போனாலும் அது நாய் பார்த்த உடனே கொலிச்சுடும் எங்களை.
நாய் குறைக்குது, குறைக்குதா? அதை நீங்க பேக் ஒன் பேக் அந்த ஒரு பேக் மாட்டுறீங்க இல்லையா?
அதுக்கு அவ்வளோ மோப்ப சக்தி. பேக்கில் நாங்கள் புடவை கட்டிக்கொண்டு போனாலும் அதுக்கு ஒரு மோப்பம் அவளை கொடுத்துருக்குது.
அது பரம்பரை பரம்பரையா வர்றது.
அப்படியா? ஏன்னா அது உங்களை பார்த்து டெய்லி தினமும் பாக்குறதால அது என்னன்னு தெரியல. குறைக்க ஆரம்பிச்சிருச்சு இல்ல?
அப்படியெல்லாம் கிடையாது.
எங்க மேல இருக்கிற வாசனையோ அது.
அது ஒரு பெரிய கதை போலிக்கிறேன்.
குறைக்குது. இது என்ன ஏரோப்ளான் பக்கத்துல ஏர்போர்ட் இருந்தா போயின்னு இருக்குமா?
அது இங்கதான் இருக்குது, பலவர சைடுல தான் கிட்டதான்.
எல்லாரும் சைடு
ம்
ஏப்ரல் முடிஞ்சிச்சுல, மிஷின் நிறைய வருது எல்லாம்.
ம் பாத்தீங்களா?
அதான் கொஞ்சம் டென்ஷன்.
மீன் நீங்களே க்ளீன் பண்ணிட்டீங்களா? அவங்க பண்ணி விட்டாங்களா?
இல்ல, அங்கே கிளீன் பண்ண வந்துட்டோம்.
அங்கே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்களா? எங்க மார்க்கெட்லாம் ரொம்ப தூரம் போகணுமோ?
இல்ல, இங்கதான் கிட்டதான்.
பக்கத்துலயேவா?
ஆ
ஆனா மீன் பார்க்கறதுக்கு இது அழகா இருக்கும். சாப்பிடும்போது நிறைய முள் இருக்கும்ல.
ஆ
குழந்தைங்க சாப்பிட முடியாது, பெரிய ஆள் சாப்பிடலாம்.
அது இன்னொரு கவலையில இருக்காது, இந்த கவலையில மட்டும்தான்
அது இன்னும் மத்தி மத்தி கவலைன்னு அது பேரு.
அந்த ஏறாவோட கொசு, ஏறா கொசு நான் வாங்கினேன் செஞ்சல, ஏறால மீன் போட்டேன்.
எறா கொசு இருக்கா? மீன் போட்டீங்க. ஆமா ஆமா, எறா போடுறாங்க.
உங்க மீன்ல ஏறா போடுறாங்க, அவ்வளவுதான்.
போடலாமாண்ணா?
போடுங்க போடுங்க.
நான் ஏறா பையா மீன் நாய்க்கு எங்க சித்தி என்னன்னா மீன்ல ஒரு ஏறா போடுறாங்க.
ம் எறா போடுறாங்க.
இல்ல, அந்த அக்கா கொடுத்தாங்க, ஒண்ணு இருந்துச்சுன்னு.
ம்
இந்த மீன் விலை கோசமே நாங்கள் ஏதாவது சாம்பார் ரசம்.
எவ்வளோ அந்த மீன்? 200 ரூபாயா?
இந்த மீன் 200 ரூபாவா?
200 ரூபா.
அதனால வாங்குறது இல்லை மீன்.
100 ரூபாய் கொடுப்பாங்க அந்த மீன் முன்னெல்லாம் கொடுப்பாங்க.
இது மீன் சும்மா வாரி வாரி கொடுப்பாங்க, அப்போ வாங்குறது இல்லை.
ஆமா, ஒரு கூறு 100 ரூபாய். இந்த ஒரு கூறு 100 ரூபாய் கொடுப்பாங்க.
இப்போ
இப்போ வந்து மீன் கொஞ்சம் விலை ஏறிடுச்சு.
இதுவே எண்ணெய் எவ்வளோ இருக்குது இப்போ, இன்னும் ஊற்றிருந்தா நிறைய ஆயிட்டு.
நிறைய ஆயிட்டு இருக்குல்ல?
ஆ.
இப்போ மீன் குழம்பு நீங்க வச்சுனாக்கா நாளைக்கு வரைக்கும் தாங்குமா? தாங்கும்ல?
புளி நிறைய போடுறோம்ல நம்ம.
ஆ, ஆ, ஆ.
புளி நிறைய போட்டா தாங்கும்.
தாங்கும்.
அதனால 20 ரூபா புளி போட்டுருவேன்.
இப்போ எங்க வீட்டுல என்ன பிரச்சனை பண்றான்னு தெரியல. இன்னைக்கு வச்சுன்னு வச்சுங்களேன், நாளைக்கு வரைக்கும் நுர கட்டிக்குது.
இப்போ வெயில் காலம் கொஞ்சம் அப்படிதான் இருக்கும்.
இப்ப இல்ல, எப்பல இருந்து அப்படிதான் இருக்குது.
புளி நம்ம அதிகமா போடணும்.
அதிகம் போடணுமா?
20 ரூபா புளி வாங்கினாக்கா 200 ரூபாய் மீனுக்கு கரெக்டா இருக்கும்.
கரெக்டா இருக்கும்.
எந்த கோயம்புக்கு நான் 20 ரூபா புளி வாங்குவேன்.
ஓஹோ.
எந்த மீனுக்குமே இருந்தாலும்.
ஓஹோ.
அந்த
காலைல சாப்பிடுவோம், நைட்டு சாப்பிடுவோம். அது ஃப்ரிட்ஜ்லயே வச்சா கூட காலைல கொஞ்ச நேரம் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அப்படியே நுர வந்துடுது, கெட்டு போயிடுது.
நம்ம இல்லைன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்ச நேரம் சூடு பண்ணி வச்சுட்டா சாயந்தரம் அது நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
கொஞ்சம். அதனால புளி நான் அதிகமா போடுவேன். பாதி பேர் புளியெல்லாம் 10 ரூபா புளியே தான் போடுவாங்க.
நீங்க 20 ரூபா புளி போட்டிருக்கீங்க.
நான் 20 ரூபா புளி போட்டுடுவேன். ஏன்னா அது புளிப்புக்கு கொஞ்சம் இது ஆகாது, நொர நொர விடாது.
இப்போ இதுக்கு நீங்க பூண்டு போட்ட மாதிரி தெரியலையே, பூண்டு போடலையா?
பூண்டு போடல நான்.
ஏன்?
இந்த மீன்கெல்லாம் போடக்கூடாது.
அப்படியா?
ஆ. இந்த கவலை மீன் சொன்னாக்கா அதுக்கு மாங்காய், புளி, அதுதான் ருசி. பூண்டெல்லாம் போட்டா ஒரு மாதிரியா இருக்கும்.
அப்படியா? கவலை மீனுக்கு பூண்டு போடக்கூடாது.
போடக்கூடாது.
மத்த மீனுக்கு பூண்டு போடுவீங்களா?
மத்த மீன் இந்த இது இப்ப சொன்ன சங்கரா, சீலா, அதுக்கெல்லாம் போட்டா நல்லா இருக்கும்.
சங்கரா. ஆ, ஆ, ஆ.
அது டேஸ்டா இருக்கும்.
ஓஹோ.
இது ஒரு மாதிரி ஆயிடுது.
பூண்டு போட்டாவா?
ஆ.
பரவாயில்லையே. நாங்களாம் எல்லா மீன்னாவே பூண்டு தான் நிறைய போடுவோம்.
நாங்க இந்த ஒரு மீனுக்கு மட்டும் தான் போட மாட்டோம்.
போட மாட்டீங்க. ஆ.
மீதி எல்லாம் கறி குழம்பு எல்லாம் மீதி எல்லாத்துலயும் போடுவோம்.
போடுவீங்க.
அதனாலதான். அது ஏன்னு தெரியல, இது எனக்கு இந்த மீன்ல மட்டும் பூண்டு போட்டா நல்லாவே இருக்காது.
நல்லா இருக்க மாட்டேங்குதா?
அதனால போறது விட்டேன்.
கொத்தமல்லி காய் வாங்கினா ஃப்ரீயா தராங்களா, காசு கொடுத்து வாங்கணுமா?
காசு தான்.
காசு தானா?
5 ரூபாய் கொடுத்தா இது கருவேப்பிலை, கொத்தமல்லி அதெல்லாம் தருவாங்க. சும்மா கிம்மா எதுவும் தர மாட்டாங்க.
மாட்டாங்க.
இங்க எது வாங்கினாலும் காசு தான்.
காசு தான். காய் வாங்கினாக்கா கொசுறு கொடுக்க மாட்டாங்களா?
எதுவும் போட மாட்டாங்க.
ஆ, ஆ, ஆ.
வேணும்னா இப்படி இருந்து ஒண்ணு எடுத்துக்கோ.
ம் ம் ஆ, ஆ.
எக்ஸ்ட்ரா ஆகி போச்சுன்னா. பெரிய கோலானா அது நல்லா இருக்கும். புட்டு மாரி இருக்கும்.
அது சாப்பிடவே இல்லை, நாங்க தான் சாப்பிடுவோம் ரெண்டு பேரும்.
மீன் உடையாம இது பண்ணதா?
ஆ. இப்படி ரெண்டாயி போச்சுன்னா வெந்துருச்சுன்னு தான் அர்த்தம். குட்டி போச்சுல வெந்துருச்சுன்னு தெரியும்.
சென்டர் பகுதி உடைஞ்சு போச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம்.
வெந்துருச்சு. சும்மா பண்ணி நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிற வேண்டியதுதான்.
ஓகே.
இன்னும் கட்டியா பண்ணுவேன். இந்த பத்தாது.
பத்தாது, நிறைய பேர் இருக்காங்க.
எட்டு பேர், நிறைய பேர் இருக்கோம்.
ஆமா, ஆமா, ஆமா.
இதுவும் பத்தாது குழம்பு, அதனாலதான்.
கொஞ்சம் தண்ணியா, ரொம்ப தண்ணியா இல்ல, கொஞ்சம் மீடியமா தான் இருக்கு.
கொஞ்சம் கட்டியா இருந்தா ருசியா இருக்கும்.
ஆமா, ஆமா.
தண்ணியா இருந்தா சாப்பிடறதுக்கு எனக்கு பிடிக்காது.
சரிம்மா, மீன் குழம்பு ரெடியா?
ரெடி.
இறக்கிடுங்க பார்க்கலாம்.
அடுத்தது முட்டை.
முட்டைக்காகப்பா.
குழம்பே ரெடி ஆயிடுச்சு, எனக்கு சோறு ரெடி ஆகல.
அப்படியே இருங்க.
சார கொய்து.
ஓகேம்மா, ரெடி ஆச்சா குழம்பு?
ரெடி.
அது சாப்பிடுங்க. சாப்பாடு வடிக்கணுமா?
சாப்பாடு தான் இன்னும் ரெடி ஆகல.
சரி, ஓகே. சாப்பாடு செஞ்சு சாப்பிடுங்க. காலையில இருந்து பசியா இருப்பீங்க, சாப்பிடுங்க. உங்க பேர் என்ன சொன்னீங்க?
சித்ரா.
சித்ரா. ஓகே அக்கா, ரொம்ப நன்றி.
நன்றி.
Thanks.